அரபாத் அவர்களுடைய மாடு. போட்டுமியா போட்டுமியா ஸ்கூல் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven Singavanam ஐயா. மூன்றாவதாக கிழக்கமங்கல மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனான் எஸ் ஆர் எம் நபிகா பானு.
லைட்டா பைக்க பைக்க
மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Asari நினைவாக சரவணா ட்ரேடர். ஐந்தாவதாக Marathur N S M Akbar Pattangadu Suba Adaikalam. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற டாடா ஏசி மாட்டை உள்ள சேர்த்துக்க. இரண்டாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven Valli Prabha Singavanam ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த செழியும் காரு கிடக்கியா. மூன்றாவதாக கிழக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனான் ஓட்டி வருகின்ற சாரதி வெட்டிச்சேரி மோகு நீலகண்டன். நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Asari ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன் வண்டி கிடக்கு கவனம். ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் சீக்கிரம் கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. அண்ணே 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 பல்சரு இப்பதான் சொன்ன பைக்கு இது தேவையா, ஏன் கிடந்து மறுக்கிறிய, உள்ள கிடந்த அண்ணன். மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் எஸ் ஆர் எம் நபிகா பானு கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி காத்தையா கோனார் நினைவாக. இரண்டாவதாக S P Pattanam S M H Umar A K forty seven Valli Prabha Singavanam ஐயா. பசு கிடக்கு சாரதிகள் கவனம். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத். ஐந்தாவதாக Konnakkadu K K R Sahanasri Pattangadu Abinesh Kooganur Gandhi Asari. ஆறாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி சேகர் பி வி பசுபதி. ஏழாவதாக மரங்கூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். வேதனை முதல் மாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் எஸ் ஆர் எம் நபிகா பானு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Umar A K forty seven Valli Prabha போட்டுமியா போட்டு போட்டு மாப்பிள்ள போட்டு. அடுத்து ஒரு வேகத்தடை இருக்கு.
ஓகே
வேகத்தடை சாரதிகள் கவனம்.
ஓகே.
போத்தியா துறை என்னமோ பண்ண போதியாது விரட்டியாது அங்கிட்டு ரைட்டா அது வாட்டி உள்ள வந்து எல்லாரும் தள்ளிடும். மீண்டும் முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான் கதிரேசன் எஸ் ஆர் எம் நபிகா பானு. அப்படியே குறைச்ச போடு. கலக்க மங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Achari. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar Valli Prabha A K Pattisevan Singavanam ஐயா. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக கரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபார். ஆறாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி சித்தகுடி சேகர். ஏழாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. டாடா அண்ணே நல்லா உள்ள போடுங்க, உள்ள எடுங்க வண்டிய. மீண்டும் முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் எஸ் ஆர் எம் நபிகா பானு கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி காத்தையா கோனார் நினைவாக போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Achari. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிடங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar A K Pattisevan Singavanam ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி ஹரி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. ஐந்தாவதாக கரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத். ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான் வயல் சந்தோஷ் வெள்ளூர் உதயா. ஆறாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி பி வி பசுபதி சேகர். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி கார்த்தி. ஏழாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
மீண்டும் முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் எஸ் ஆர் எம் நபிகா பானு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக Pattangadu Abinesh Konnakkadu K K R Sahana Sri Gandhi Achari. மூன்றாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven Singavanam ஐயா.
ஏய், எப்படி வீடியோ
நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஆடு கடையெல்லாம் போட முடியும்.
ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கிருஷ்ணகுடி சேகர் பி வி பசுபதி. தற்பொழுது நான்காவதாக அருணாச்சலபுரம், ஐந்தாவதாக மருங்கூர், ஆறாவதாக கரணிக்காடு. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனான் எஸ் ஆர் எம் நபி கூகனூர் காந்தி ஆச்சாரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven Valli Prabha Singavanam ஐயா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி சேகர் பி வி பசுபதி அவர்களுடைய மாடு.
பின்னாடி போயிட்டு வந்துருவோமா ஒரு ஆளு?
ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய மாடு.
பின்னாடி போமா?
ஏழாவதாக கரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத் அவர்களுடைய மாடு.
பின்னாடி போமா? பின்னாடி. ஓ, ஏன் பின்னாடி வேணாம்.
மரம் இருக்கு செளிமண்ணை மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க, மரம் கிடக்கு.
எல்லா மாடும் ஒன்றா தான் வருது. எல்லா மாடும் ஒன்றா தான் வருது.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் உறுதிக்கோட்டை, இரண்டாவதாக கொன்னக்காடு பட்டாங்காடு, மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் சிங்கவனம், நான்காவதாக திருப்புணவாசல், ஐந்தாவதாக அருணாச்சலபுரம், ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம், ஏழாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம்.
நம்ம கம்பெனியே காட்ட முடியாது. முன்னால வர மாட்டேன். அந்த கம்பெனி மாதிரி பண்ணாம
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுல.
போயிட்டு வந்தால
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகாபைனான்.
வேணாம் வேணாம். மாடை பாரு, எல்லாம் எப்படி வருதுன்னு ஒன்றா தான் வருது.
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh. மூன்றாவதாக S P Pattanam S M H Umar A K forty seven Singavanam ஐயா. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி சேகர் பி வி பசுபதி. ஆறாவதாக போட்டுப்பா கார் போட்டு மாப்பிள்ள போட்டோம் மாடு பக்கத்துல.
ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் பாட்டாங்காடு சுப அடைக்கிற மாஸ்க் போட்டுக்கங்க தோற உள்ளவே நம்ம கலரு. மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனா எஸ் ஆர் எம் நபிகா பானு.
புசுல புசுல அடிக்கிறான்
ஏ பெரியப்பா கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி காத்தையா கோனார். இரண்டாவதாக கொன்னக்காடு குறைச்சுக்க K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Achari. மூன்றாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven Singavanam ஐயா. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
கொடிய தான் பொறுப்பாக இருக்கும்.
ம்.
ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டக்குடி சேகர் பி வி பசுபதி. ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஏழாவதாக கரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபார். ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஒன்னே தான் வருவாதா?
மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் கலக்க மங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி.
என்னண்ணே இடுப்பு வலிக்குதா?
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh Kooganur Gandhi Achari.
ஏ இப்பதான் கல்யாணம் பண்றாங்க இவரு.
மூன்றாவதாக S P Pattanam S M S Umar A K forty seven photo Singavanam ஐயா இணைந்து நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்றாப்ல. அட cut out cut அவுட்டை பார்த்த பிறகு நானும்
ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி திட்டகுடி சேகர்.
எனக்கு என்ன போயிட்டு ஒரு நூறு ரூபா போய் கொடுக்குறேன்.
ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
செலவு ஐநூறு ரூபா வாரி போயிருது.
ஏழாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபான்.
ஓனர் நிக்கிறோம் அப்படியோ.
எட்டிச்சேரி மோகுவா மாவட்ட குறிச்சி கௌதமா மாவிலங்காவயல் முருகேசனா அரிமளத்தை சார்ந்த சலீமா அருணாச்சலபுரம் பிளாக் மணியா.
ஏடே
கொடிக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்னு.
கூட போறோமா?
புரியல.
கொஞ்சம் நாங்கள போயிட்டோமோ?
ஆ,
ஏழை டியூட்டிக்கு வருது. எங்க பத்து போயில ஒருத்தவங்க டியூட்டிக்கு இல்லை. இல்லை அங்கே போயிட்டேன்.
அதுக்குள்ளே கொடி வந்து நினைக்கிறேன்.
மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் கலக்க மங்கலம்
இதுக்கெல்லாம் ரதன் தான், ரதன் தான்.
ரைட்டு.
மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி எஸ் ஆர் எம் நபிகா பானு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh.
மூன்றாவதாக S P Pattanam S M S Umar
பாபு நேத்தாண்டி எதுக்கு போட்டேன் கொண்டக்காட்டில் கீழே ஓடல.
Singavanam Aiya A K forty seven.
ஆ
வளைவு ரெண்டு வேகத்தடை இருக்கும், சாரதிகள் கவனம்.
வேற என்ன அதான் எனக்கு
வளைவு வேகத்தடை. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
கூட ஒரு தெரியலப்பா. விலையும் வாங்கி தரணும். அடுத்த வருஷம் ஓவர்டேக்கு
ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அட்டகுடி சேகர் பி வி பசுபதி.
அப்படி ஸ்டேட்டஸ் போட்டேனே. பதினஞ்சு ரூபா வாடகை தரேன்.
ஆறாவதாக மருங்கூர் என்ன சமா காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத்தா.
வேண்டாம் எழுதி விடுறாங்க. நூறு ரூபா தரேன்.
ஓகேங்க.
வளைவு வளைவு வீடியோ கவனம், மாடு கூட வருது. போட்டு மாப்பிள போட்டு மாப்பிள போட்டு மாப்பிள, இழுத்துருங்க மாப்பிள இழுத்துருங்க மாப்பிள இழுத்துருங்க மாப்பிள. ஓட்டிக்க. மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை. என்ன ஒண்ணு சொல்ற, திடீர்னு மோகனை கிளம்பிட்டாரு. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தாரு. மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை, இரண்டாவதாக கலக்கமங்கலம், மூன்றாவதாக கே கே ஆர் கொன்னக்காடு, நான்காவதாக திருப்புணவாசல் பையன். நீ குறைஞ்ச
ஆடணும்
பெரிய மாடு கொடி வரப்போது மாப்பிள்ள. லெப்ட்லயே நமக்கு ஓரம் கட்டிக்கணும், இடம் பார்த்து லெப்ட ஓரம் கட்டிக்கணும்.
உங்களோட வீடியோவா?
ஆ கரெக்ட், அவ்வளவுதான். அப்படியே நிக்கணும்.
நல்ல ரோடு போடாஜோ.
இந்த பாருங்க நிக்கிறார். ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
பொடியா?
இன்ன வரைக்கும் போன் எடுக்காத மாட்டேன்.
நல்லா வளைக்கிறதுக்கு நல்ல இடம், சரியான இடம்.
முட்டுக்குல இந்த முட்டுக்குல
உள்ள வாங்க, மாடு இருக்கும் லோடு.
ஓ ஓ
பேச்சா நானூற்றி எண்பதுல வச்சிருக்கேன். ரெக்கார்டா?
குறுக்க வந்தானே
ஆ போயிட்டு ஒரு ஒரு வாரம் காஞ்சிருவோம்.
மாப்பிள்ள உதயா மாப்பிள்ள முன்ன முன்னால இல்ல பின்னால.
தூரம் போய் எடுப்போம்.
ஏய்
போ போ வா, ஏன் அவசரப்படுற?
இறங்குறாப்புல இங்கிட்டு போனேன் போனேன் அவன்கிட்ட அப்புறம் இறங்குறாப்புல.
அது அப்படித்தான் வரும். ஏ சார் மாப்பிள,
போய்ங்க போய்ங்க.
ரெண்டு மாடு மாப்பிள, மூணு தனித்தனியா போகுது.
முத மாடு தாண்டி
ரெண்டு மாடு தனித்தனியா வருது. மூன்றாவதாக திருப்புணவாசல் கையை பைய போட்டு சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
அந்த பக்கம் வைங்கண்ணே.
ஏழு மாட்டுல ஒன்று முத மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு. ஐயா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக Konnakkadu K K R Saganasri Pattangadu Abhinesh Kooganur Gandhi ஆசாரி.
போய்க்கிங்க, லைட்டாக போய்க்கிங்க.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓகே, முத மாடு ஒன்று கொஞ்சம் பின்னாடி போயிட்டு வந்துடும்.
நான்காவதாக S P Pattanam S M S Umar Singavanam ஐயா ஏ கே பாண்டி செவன்.
டிக்கெட் முக்கியம்பா, டிக்கெட் முக்கியம்.
லைட்டாக போய்க்கிண்ணே போய்க்கிண்ணே.
ஓட்டுனா
அண்ணா கொஞ்சம் பின்னாடி போனேன், மாடு என்ன சேர்ந்து வருதுண்ணே. அண்ணா நிறுத்துறேன்.
சாக்கியா போக மாட்டான்.
அண்ணா ஸ்லோ
அன்னைக்கு அப்புறம் நம்ம சாக்குது ஞாபகம் இருக்கட்டும்.
மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கலக்க மங்களம் வேல்வாண்டி ஐயனார் நீலாவதி.
ஸ்லோ ஸ்லோ, விட்டுரு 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 விட்டுரு.
இரண்டாவதாக கொன்னக்காடு.
கிட்ட ஒரே ஆளு நான் ஏன் விட்டு வண்டியா நினைச்சு
தற்பொழுது நான்காவதாக மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை
ஏ அது போலீஸ் இது முழு மாடை விட்டுட்டேனே. அங்கே எங்கன்னா பைக் கிடந்தா அங்கே கொண்டு வந்துடுங்க பைக்கை.
ஆமா, எங்கண்ணா ஏத்துனியோ அங்கேயே வந்துருங்க.
முக்காடு போட முடியுமா? முக்காடு போட முடியுமா?
நான் இல்லை ஒரு ஆ அந்த இடத்துக்கு வந்துடுங்க வண்டியை.
சொல்லு, அவனே உள்ள வந்து பாட்டு.
போய்க்கிங்க போய்க்கிங்க நீட்டா
நம்மட்டு பிள்ளை தான் போறாங்க.
லைட்டாக போய்க்கிண்ணே.
அடி எரியுதப்பா. எல்லாம் தானே போதும். பிடிச்சி அப்படியே தான் போகுது. கீழே மாறிட்டா ரெண்டும் தள்ளி தான் போகுது. அப்புறம் இந்த பப்பாளி கப்பை கொண்டு போற கையில பப்பாளி கப்பை வச்சு தெரியாதுமா?
நீ போனா மொதல் மாடு போனா அந்த ரெண்டு மாடு போனேன்.
கம்பு கம்பு வலுவான கம்பா இருக்கப்பா.
லைட்டாக முன்னாடி போய்க்கணும், ஓட்டுறாங்கண்ணா.
இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ பட்டாங்காடு அபினேஷ் கூகனூர் காந்தி ஆசாரி.
எப்போ போகிறோமோ
மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
சாரில் தொங்குது அப்படி. எல்லா மாடும் ஒன்று சேர்ந்து
நீ நானும் பைக் போடுறது என்ன உள்ள இருக்க எல்லாமே ஒன்றா கடிச்சிட்டாங்க.
போய்ங்க போய்ங்க லைட்டாக போய்ங்க.
பைக் போட வந்து
மாடை பார்த்துட்டு ஒடியாராதானே? மாடை பார்த்து ஒடியாராது.
காலையில வாட்ச் தொலைஞ்சு வச்சுக்கோ.
ஐயையோ,
எஸ்ஆர்எம் நபிகா பானு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா பட்டாங்காடு அபினேஷ். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ
நான் முத மாடை மட்டும் கொஞ்சம் காமிச்சிட்டு வந்துடுமா?
பட்டாங்காடு அபினேஷ் கூகனூர் காந்தியாச்சாரி. மூன்றாவதாக திருப்புணவாசல். மாப்பிள்ள நம்ம சுப்பிரமணிய ரோட்ல அப்படியே லேசா ஓரம் கட்டிக்கங்க. முத மாட்டை விட்டுட்டு பின்னாடி போய் பார்த்துட்டு வந்துருவோம். பின்னாடி மாடுகள்லாம் ஒன்னா வருது. முத மாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனான் எஸ் ஆர் எம் நபிகா பானு அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abinesh. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் முருகேசன் சுந்தரபாண்டியன். போறங்கட்டிக்க. மூன்றாவது மாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
லைட்டாக போய்க்க தான்.
எல்லாம் கத்தி சவுண்டு போடுறது அப்படித்தான் வருது.
நான் விட்றோமனே. எந்த ஊர் மாடு இது?
கலக்கமங்கலம்,
தற்போது முதல் மாடு தனியாக.
கலக்கமங்கலம், உறுதிக்கோட்டை.
கோட்டை மகா பைனான்ஸ் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி கத்தையா கோனார். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abhinesh. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மாடு ஓட்டுறது சாரதியில் கவனம். சின்ன ரோடு சமத்துல இருக்கையில ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்கங்க, சக்கரம் கவனம். கொன்ன காடா திருப்புணவாசலா
லைட்டாக போய் போய்க்கு போய்க்கு போய்.
எங்க பாப்போம். மாவடுகுறிச்சி கௌதமா மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியனா. மொதமாடு கலக்கமங்கல மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. உறுதிக்கோட்டை மகா பைனார் எஸ் ஆர் எம் நபிகா பானு. மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு பட்டாங்காடு அபினே கூகனூர் காந்தி ஆச்சாரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி சேகர் பி வி பசுபதி.
ஏன் புது மாப்பிள்ளைக்கு புடுற மாட்டேங்குது?
ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
இது தப்பான கேள்வி. லைட்டாக போய்க்கும்.
ஆமா, வேலை கொடுத்து
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கல மேல்வாதி காத்தையா கோனார் ஐயனார் நீலாவதி உறுதிக்கோட்டை மகா பைனான் எஸ் ஆர் எம் நபிகா பானு.
நான் ரோப்பு ரோப்பு வெளில வந்துங்க.
மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Pattangadu Abhinesh Kooganur Gandhi Achari.
குளிருக்கு ரோப்பு வெளில வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
சின்ன கேபிளா பெரிய கேபிளா?
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
யாருங்க வயரிங்க வயரிங்க அவர் வயரிங்க.
நான்காவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி திட்டகுடி சேகர். ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மதமாடு தனியா எட்டிச்சேரி மூகும் வத்தரைகாடு நீலகண்டன் ஓட்டுறமாடு கலக்கமங்கலம் உறுதிக்கோட்டை. இரண்டாவதாக கொன்னக்காடு பட்டாங்காடு, மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக அருணாச்சலபுரம், ஐந்தாவதாக மருங்கூர்.
வீடியோ கவனம். நாலு வண்டி ஒன்னா வருது. எழுத போடு, கவனமா இருந்துக்கங்க. கரண்டு எப்படியா ஓடுங்கன்னு சொன்னீங்கன்னா கொண்டு உன்னை ஒழுங்கா எடுக்கிறேன். முதமாடு கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக ஐயனார் நீலாவதி. மாடு தனியா போயிருச்சு. உறுதிக்கோட்டை மாடு சமத்துல கிடக்கு ஏறிக்கங்க. பொன்ன காடா திருப்புண வாசலா? பொன்ன காடா திருப்புண வாசலா? வண்டியில இருக்க, வண்டியில இருக்க. மாடு சமத்துல கிடக்கிற வண்டியில இருக்க. ஸ்கூல் வண்டி கிடக்குப்பா, சாரதியல் கவனம். ஸ்கூல் வண்டி கிடக்கு, சாரதியல் கவனம். முதமாடு கலக்கமங்கலம் உறுதிக்கோட்டை, இரண்டாவதாக கொன்னக்காடு பட்டாக்காடு, மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக அருணாச்சலபுரம். தம்பி நாலாம் மாடு வர இல்லையா கைலி நிக்க சொல்லு மணி, நிக்க சொல்லு.
ஆ ஏன் எல்கை தாண்டிடுங்க.
கோடு கவனம், கோடு இங்க இருக்கு, கோடு இங்க இருக்கு. மாடு மறிக்காம வெறுத்து ஓட்டுங்க. கம்புகாடு கவனம். மாடு மறிச்சுக்காம வெறுத்து ஓட்டுங்க. கோடு கவனம், நிக்க மாடு கவனம். வண்டிகளை கொஞ்சம் ஓரமா வைங்க, ஆளுகளை கொஞ்சம் ஒதுக்கிடுங்க.
போய்க்கு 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 ரைட்டாக போய்க்க போய்க்க போய்க்க. நான் நினைக்கிறேன்.
மாட்டை புடிங்க.